Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். நம்ம சேரன் பல்லவனை தேடி ஊரெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு லாஸ்ட்டு ஒரு வழியாக நம்ம பல்லவனோட முகத்தை பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு நிஜமாவே அவங்க ஒரு அண்ணன் ஃபீலே இல்லை. அவங்க பல்லவனுக்கு ஒரு அப்பா மாதிரி தான் நினைக்கிறாங்க. அவங்க பார்த்ததுமே, ஏண்டா என்னைய விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்த, நீ இப்படியே இருந்துடலாம்னு நினச்சியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பல்லவனுக்கு பதிலே இல்லை. ஏன்னா அவங்க மனசார அப்படி நினைக்கவே இல்லை. தான் அண்ணங்களுக்கு நம்ம ஏதோ துரோகம் பண்ண மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அது இவங்க மேலே எந்த தப்பும் இல்லை. இவங்க அப்பா அம்மா பண்ண தப்புக்கு இவங்க என்ன செய்வாங்க? ஆனால் நம்ம பல்லவன் இல்லை, எங்கள் அம்மாவால் தான் ஒருவேளை உங்கள் அம்மா இறந்துருப்பாங்களோன்னு எனக்கு ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் என்னை இவ்வளோ தூரம் நீங்கள் எதையுமே நினைக்காம எடுத்து வளர்த்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நான் உங்களை எவ்வளவோ தொந்தரவு பண்ணியிருக்கேன். எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் என்னைய நீங்கள் உங்கள் பையன் மாதிரி அவ்வளோ பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு திடீர்னு இந்த உண்மை தெரிஞ்ச உடனே என்னால் ஏற்றுக்க முடியலை. அதான் இந்த மாதிரி கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சுன்னு வந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சேரன், டே மன்னிப்புலாம் யாருக்குடா வேணும், நீ எங்களுக்கு எப்போதுமே எங்கள் செல்ல தம்பி தான், அதை நீ புரிஞ்சுக்கிட்டா எங்களுக்கு அது போதும். நீ காணுன்னொன்னே எங்களுக்கெல்லாமே உயிரே இல்லைடா, நீ இருந்தால் மட்டும்தான் அது வீடு வீடாக இருக்கும், நீ இல்லைன்னா நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், என்ன ஆகிருவோன்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சியா அப்படின்னு சொல்லி சேரன் ரொம்பவே அழுகுறாங்க. அதை பார்த்ததுமே பல்லவனுக்கு மனசு கேட்கவே இல்லை. சாரி அண்ணா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் அழுகுறாங்க. சோழன் பல்லவன் பீச்சில் தான் இருக்கான்ங்கிறத நம்ம பாண்டியனுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும் பதறி அடிச்சுட்டு ஓடியாராங்க. ஓடி வந்துட்டு, டேய் ஏன்டா இப்படி பண்ணுன, எதுக்கு எங்களை விட்டுட்டு போன அப்படின்னு சொல்லி அவங்க ஃபஸ்ட்டு திட்ட தான் செய்கிறாங்க. நீ ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த கோபத்தில் அதிகபட்சமான அன்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பல்லவன் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. பாண்டியன் வந்ததும் இன்னுமே பல்லவன் உடஞ்சி அழுகுறாங்க. நீங்கள் மூணு பேருமே என் மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க, நான் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மூணு பேருக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்குறாங்க. நீ மன்னிப்பு கேட்டு ஒன்றுமே ஆக போகிறது இல்லைடா, நீ எங்களுக்கு எவ்வளோ முக்கியங்கிறத நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. உடனே சேரன் சொல்கிறாங்க, சரி எல்லாருமே நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம், அங்கே நிலா பதறி போயிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே நிலா பல்லவனை பார்த்ததுமே அவங்களே ஒரு அம்மா மாதிரி தான் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஏன்னா அவங்க பல்லவனை அவங்களுமே ஒரு குழந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. பல்லவனுக்கும் நிலாவுக்கும் உள்ள பாண்டிங் எப்போதுமே ஒரு அழகாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் நிலா பல்லவனை பார்த்ததுமே, ஏண்டா இப்படி செஞ்ச, இந்த வீடு உனக்கு வெறுத்துடுச்சாடா, நாங்கள் எல்லாரும் உனக்கு வெறுத்துட்டோமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க.
அதை பல்லவனால் பார்க்கவே முடியலை. அவங்க நிலா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. டேய் மன்னிப்பெல்லாம் வேண்டாம், நீ வந்ததே போதும் அப்படின்னு சொல்லி அவங்களுமே ரொம்ப நெகிழ்ச்சி ஆகுறாங்க. நிலாவுக்கு பல்லவனை பார்த்ததும் தான் உயிரே வருது. அவங்க சொல்கிறாங்க, டேய் தயவு செஞ்சு நீ இந்த மாதிரிலாம் அடுத்த தடவை பண்ணிடாத, அப்போது நாங்கள்லாம் என்ன செய்வோன்னு எங்களுக்கே தெரியாது, நாங்களும் உயிரோட இருக்கணும் அப்படின்னு நீ நினச்சனா இந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவன் கூட கொஞ்சம் உடஞ்சி சாரி அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா வா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.